உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். தவெக தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி தலைவர் விஜய் அவர்கள் பிரபல தேர்தல் வல்லுநராக இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ இதுதான் வந்து இப்போ டாட் நியூஸாக தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து நான் போன தேர்தலோட யாருக்கு இனி தேர்தல் இவங்க வகுக்க மாட்டேன் ஒதுங்கிட்டார். ஏன் இப்போ விஜய் சந்திச்சிருக்காரு? இந்த சந்திப்புக்கெல்லாம் காரணம் வந்து அண்மையில் விஜயோட கட்சியில் சேர்ந்த நம்ம ஆரவ் அர்ஜுன் இவரோட தலையீடு காரணமாக தான் இந்த சந்திப்பு ஏற்பட்டிருக்குன்ட்டு வர அரசியல் வட்டாரங்கள் அவரோட ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. அதாவது பிரசாந்த் கிஷோர் வந்து பார்த்தோன்னா ஜெயிக்கிற குதிரை மேலே வந்து பந்தயம் கட்டி அதை ஜெயிக்க வைக்கிறதுல எக்ஸ்பர்ட். அதாவது ஜெயிக்கிற குதிரை மேலே பந்தயம் கட்டுறது ஒன்றும் பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது. இவர் பெரிய அரசியல் வல்லுநர். அதாவது குஜராத்தில் வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிக்க வச்சு காட்டிடணும்னா அதை அவர் காட்டலை. ஸோ இதனால் இவரே ஒரு கட்சி ஆரம்பித்து இவரே அந்த பீகாரில் வந்து டெபாசிட்டை இழந்திருக்கார். அப்பேற்பட்ட அவரை போய் ஏன் விஜய் அவர்கள் பார்க்கணும்? போன தேர்தலில் இவர் திமுகவுக்கு வேலை பார்த்தார். அதுக்கப்புறம் இவர் திமுக இப்போ வேலை பார்க்கல. ஸோ பிரசாந்த் கிஷோர் விஜயோட இந்த சந்திப்பு இன்னும் என்னென்ன அரசியல் வட்டாரத்தில் என்னென்ன ஏற்படுத்த போகணும்னு நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தாங்கன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.